ரொம்பவே குயிக்காக அதே சமயம் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய தக்காளி சாதம் உதிரி உதிரியாக குக்கரில் இந்த மாதிரி செய்யுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. நான் 3 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் காஞ்சதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, அது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சு வந்ததும் நான் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகா, ஒரு வர மிளகா, ஒரு 3 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போது 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவு தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், தக்காளி சாதம் குழையாம நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், ஆவி பறக்க பறக்க தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள்.